இந்த மழை காலத்தில் சாயங்கால நேரத்தில் ஒரு காஃபியோ டீயோ போட்டுட்டு இந்த மாதிரி வடை பஜ்ஜி இதெல்லாம் செஞ்சு வாசலில் இடம் இருந்தால் போர்ட்டிகோவிலையோ இல்லைன்னா சைடில் இருக்கிற பால்கனிலேயோ உட்காந்து இந்த மழையை வேடிக்கை பார்த்துக்கிட்டே இதை எடுத்து சாப்பிடும்போது ஆஹா அப்படி தான் இருக்கும். இந்த வாழைக்காய் பஜ்ஜி செய்கிறதுக்கு கடலை மாவு, கடலைப்பருப்பு, அதே மாதிரி சோடாப்பு எதுவுமே இல்லாமல் சூப்பராக செம்ம டேஸ்ட்டான வாழைக்காய் பஜ்ஜி செஞ்சுருக்கிறேன். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும், நான் பானுமா. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இப்போ ஒரு முக்கால் கப்பு அளவு துவரம்பருப்பு எடுத்துருக்கிறேன். சாதாரணமாக இது ரேஷனில் வாங்கின துவரம்பருப்பு தான். இதை நிறைய பேர் இந்த மாதிரி மூடினது மாதிரி உள்ள பருப்பை நம்ம யூஸ் பண்ண மாட்டோம், சீக்கிரம் வேகாது அப்படிங்கிறதுனால. இப்போ இதில் ஒரு கால் கப்பு அளவு இட்லி அரிசி. இட்லி அரிசி இல்லைனாக்கா சாதாரணமாக நம்ம பச்சரிசி கூட சேர்த்துக்கலாம். இதில் ஒரு கால் கப்பு இட்லி அரிசி சேர்த்துருக்கிறேன். இதை ரெண்டையுமே சேர்த்துட்டு இப்போ இது கூட ரெண்டு ஸ்பூன் அளவு உளுந்து சேர்த்துருக்கிறேன். கடலை மாவுக்கு பதில் துவரம்பருப்பு, அதே மாதிரி அரிசி மாவு கலக்கிறதுக்கு முழு அரிசியை சேர்த்துருக்கோம். நம்ம சோள மாவு சில நேரத்துக்கு சேர்ப்பாங்க, அதனால் இது கூட ரொம்ப சாஃப்டாக உங்களுக்கு வரணும் அப்படிங்கிறதுக்காக நான் இதில் உளுந்து சேர்த்துருக்கோம். இப்போ மூணையும் சேர்த்துட்டு நல்லா ஒரு மூணு தடவை இதை கழுவிட்டு ஒரு ஒன்றரை மணி நேரத்துலேருந்து ரெண்டு மணி நேரம் வரைக்கும் ஊற வச்சு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கூட கொர கொரப்பு இருக்கக்கூடாது. இது கூடவே நம்ம காஞ்ச மிளகா சேர்த்து அரைக்கலாமான்னா அதையும் அரைக்கலாம். இல்லைன்னா நம்ம தனியாக மிளகாய்த்தூள் வேணாலும் நம்ம தனியாக போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், மாவு எவ்வளவு நைஸாக அரைச்சிருக்கோன்னு. ரொம்ப தண்ணியாக அரைக்காதீங்க. பஜ்ஜி மாவு பதத்துக்கு எப்படி அரைக்கணுமோ அந்த அளவுக்கு அரைச்சிக்கோங்க. முதல்ல திக்காக அரைச்சிட்டு அதுக்கப்புறம் வேணும்னா தண்ணி கூட சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட மஞ்சள் தூள் ஒரு அரை ஸ்பூன் போட்டிருக்கிறேன். மிளகாய் தூள் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். உப்பு கொஞ்சம் தேவையான அளவு ஒரு அரை ஸ்பூன் அளவு உப்பு போட்டிருக்கிறேன். இப்போ இது கூட பெருங்காயத்தூள் சேர்த்துருக்கிறேன். நம்ம இதில் காஷ்மீரி மிளகாய் தூளாக இருந்தாக்கா நல்ல ரெட் கலரில் இருக்கும். காஷ்மீரி மிளகாய்த்தூளும் சாதா மிளகாய்த்தூளும் கூட கலந்துக்கலாம். இப்போ இது கூட ஒரு ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துருக்கிறேன். இதையும் சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம். எண்ணெய் சேர்க்குறது எதுக்குனாக்கா இந்த வாழைக்காய் பஜ்ஜி எண்ணெய் குடிக்காமல் இருக்கும், அதனால் இதில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்குவோம். இப்போ இந்த மாவை மிக்ஸ் பண்ணும்போது எப்படியும் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு குறையாம இந்த மாதிரி நல்லா மாவை அப்படியே உப்பி வர்றது மாதிரி ஆகுற வரைக்கும் நல்லா இதே மாதிரி அடித்து விட்டு மாவை கலக்கி எடுத்துக்குவோம். கையால் கலக்குனாலும் கலக்கிக்கலாம். நான் வீடியோக்காக இந்த மாதிரி விஸ்கு வச்சு நான் கலக்கியிருக்கிறேன். இப்போ பஜ்ஜி மாவுக்கு தந்தது மாதிரி ஒரே ஒரு வாழைக்காய் எனக்கு போதும். நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் எல்லா கடையிலையுமே வாழைக்காய் பஜ்ஜி அப்படின்னு சொன்னாவே இந்த மொந்தம் வாழைக்காவை தான் எல்லாருமே எடுப்பாங்க. ஏன் அப்படின்னு கேட்டாக்கா சீக்கிரமாக நமக்கு இந்த மொந்தம் வாழைக்காய் வாழைப்பழம் எல்லாம் சீக்கிரம் செரிமானம் கொடுத்துரும். அதே மாதிரி அல்சர் உள்ளவங்களும் இந்த மொந்தம் வாழைப்பூவை நம்ம பருப்பு போட்டு ஒரு நாற்பது நாளைக்கு நம்ம விட்டு விட்டு ஆக்கி சாப்பிடும்போது வயிற்று புண்ணும் சரியாயிடும். இப்போ ரெண்டு சைடும் இதே மாதிரி நம்ம வாழைக்காவை அறுத்து எடுத்துருன்னு ரெண்டு சைடு உள்ள தோலும் நமக்கு அப்படியே இருக்குன்னு. இது எல்லாமே டீ கடையில் இப்படி தான் நமக்கு ரெண்டு சைடும் அறுத்து எடுத்துருவாங்க. இந்த மேலே உள்ள தோலை இப்படி லேசாக கையால் நம்ம உரிச்சி எடுக்கும் போதே தனியாக நமக்கு உரித்து எடுத்துகிட்டு வந்துடும். டீ கடை, தள்ளுவண்டி கடை இதெல்லாம் மரத்தில் உள்ள இந்த மாதிரி சீவுறது வச்சுருப்பாங்க. அதனால் கொஞ்சம் மொத்த மொத்தமாக வரும். நம்மக்கிட்ட இருக்கிறது எல்லாமே ரொம்ப மெல்லிசாக தான் வரும். அதனால் இதே மாதிரி ஒரு ரெண்டு எடுத்துகிட்டு ஒன்றா சேர்த்துக்கங்க. ரொம்ப மெல்லிசாக இருக்கும். அதனால தான் இப்படி எடுத்துட்டோம்னாக்கா நமக்கு சூப்பராக நமக்கு மொத்தமாகவும் இருக்கும். இப்போ இதில் நம்ம பஜ்ஜி மாவில் கலந்து எடுக்கிறோம் பாருங்கள். கொஞ்சம் கூட அது கீழே நமக்கு விழுவாமல் அப்படியே கரெக்டாக நிற்கிது பாருங்கள். இதுதான் சரியான பதம். இப்போ கொஞ்சமாக மாவு எடுத்து போட்டு பார்க்கலாம். அப்படியே மாவு மேலே வந்துருச்சு. அப்போ எண்ணெய் நல்லா சூடு வந்துருச்சு. அடுப்பை கொஞ்சம் வேகமாக வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம அடுப்பை ஸ்லோ பண்ணிக்கணும். அவ்வளோதான் இந்த வாழைக்காய் பஜ்ஜி சுடுற முறை. இப்போ நமக்கு பார்த்து எடுக்கிறேன் பாருங்கள். எடுக்கும் போதே உங்களுக்கு நல்லா தெரியும் வாழைக்காய் பஜ்ஜி எந்த அளவுக்கு நமக்கு உப்பி வந்திருக்கு அப்படின்னு. இதில் கொஞ்சம் கூட நம்ம சோடாப்பூவை சேர்க்கலை. அதே மாதிரி கடையில் வாங்கின கடலை மாவையும் நம்ம சேர்க்கவே இல்லை. வீட்டில் ஒரே ஒரு தடவை இந்த மாதிரி நீங்கள் பஜ்ஜி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இது கடலை மாவில் செஞ்ச பஜ்ஜி கிடையாது, துவரம் பருப்பில் செஞ்ச பஜ்ஜின்னு நம்ம சொன்னால் தான் வீட்டில் உள்ளவங்களுக்கே தெரியும். இல்லைனாக்கா கண்டே பிடிக்க முடியாது. நம்ம சோடாப்பு சேர்க்கும் போது நல்லா உப்பி வரும். அதனால் இப்போ சோடாப்பு சேர்க்காதனால கொஞ்சம் ஒரு அளவுக்கு தான் நமக்கு உப்பி வரும். ரொம்பலாம் நமக்கு பஃப்னு உப்பி வராது. இப்போ நான் காமிக்கிறேன் பாருங்கள், இந்த அளவுக்கு தான் இருக்கும். இதுவே நமக்கு போதும். இந்த ஒரு வாழைக்காவில் நம்ம பஜ்ஜி சுட்டு எடுக்கிறதுக்கு ஒரு நூறு மில்லி அளவு தான் நமக்கு எண்ணெய் செலவாகும். மற்றபடி எண்ணெய் குடிக்கவே குடிக்காது. கடலை மாவு போட்டு நம்ம சுடுற பஜ்ஜிக்கும் இந்த பஜ்ஜிக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கும். அது கூட நமக்கு கொஞ்சம் எண்ணெய் குடிக்கிறது மாதிரி இருக்கும். இது எண்ணெய் இழுக்கவே இழுக்காது, சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். நீங்கள் இன்னும் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னாக்கா மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள் இந்த பஜ்ஜி எப்படி இருக்குதுன்னு நான் கிட்னை எடுத்து காமிக்கிறேன். இப்போ இது அப்படியே பொரிஞ்சிட்டு நம்ம எண்ணெய் ஊற்றிருக்கிறதுனால இந்த அளவுக்கு நமக்கு பபுள்ஸ் வர்றது மாதிரி வரும். நம்ம எண்ணெயை பாருங்கள், கொஞ்சம் கூட இதில் கீழே எண்ணெய் சொட்டாது. இப்போ மேலேருந்து காமிக்கிறேன் பாருங்கள் எப்படி உங்களுக்கு வாழைக்காய் பஜ்ஜி உப்பி வந்திருக்குண்டு. ரொம்பலாம் நமக்கு கூடு விட்டுட்டு அப்படியே உப்பி வராது. இதுதான் நான் ஒரு வாழைக்காயில் இப்போ எல்லாத்தையுமே நான் சுட்டு முடிச்சிட்டேன். இதுதான் நமக்கு ஒரிஜினலான கலர். நம்ம இதுவே காஷ்மீரி மிளகாய் தூள் போட்டிருந்தோம்னா இன்னும் நமக்கு ரெட் கலராக இருக்கும். எனக்கு நீங்கள் இந்த வீடியோவுக்கு லைக் கொடுத்துட்டு பக்கத்தில் ஹைப் பட்டன் இருக்கும், அதை நீங்கள் கிளிக் பண்ணி எழுநூற்றி இருபது மார்க் கொடுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். சரியா?